பெண்களாகிய நாம அழகான ஒரு ரோஜா போலயாம். மேலதான் பார்க்கும் பொழுது அந்த ரோஜா அழகா தெரியும். ஆனா ரோஜா போய் பறி கிட்ட போய் அதை பறிக்கும் பொழுதுதான் தெரியும் உங்க கை கையில என்ன குத்தம், முள்ளு குத்தம். ஆனா தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது அந்த முள்ளை நம்ம கண்ணுக்கு படவே படாது. கர்த்தர் நம்மளை அவ்வளவு அழகாய் விசேஷ விதமாய் படைத்திருக்கிறார். சந்தோஷத்தை மாத்திரம் வெளியில காட்டுகிறவர்களாய், அழகை மாத்திரம் வெளியில காட்டுகிறவர்களாய், ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? அவ்வளவு முள் முட்கள் இருக்கும், அவ்வளவு பாடுகள் இருக்கும். ஆனா முகத்துல சிரிப்பு இருக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவை தன் தெய்வமாய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த சிரிப்பு மாத்திரம் இல்லாமவே இருக்காது. ஹல்லேலூயா. அழகா சிரிச்சு காட்டுறீங்களா எல்லாரும்? எனக்கு என்ன அழகா இருக்கீங்க தெரியுமா? நான் பல் மருத்துவரா மருத்துவரா இருக்கிறதுனால நான் எப்பவுமே ஒருத்தர்கிட்ட பேசும்போது முகத்தை பார்த்து பேசவே வராது. நேரா என் கண்ணு எங்க தான் போகும்? உங்க பல்ல பார்த்து தான் போகும். Smile is is a curve that sets everything right அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிரிப்புங்கிறது எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றையும் சரி செய்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. கோமா உங்க பொண் உங்க பிள்ளையோ உங்க பொண்ணோ ஏதாவது தப்பு பண்ணிட்டா அடிக்கணும்னு போவீங்க பார்த்தீங்களா? அப்போ அழகா ஒரு சிரிப்பு சிரிக்கும். அது ஓங்கிற கையே அணைச்சிக்கும், நம்மளுக்கு அடிக்க தோணாது. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை அவ்வளவு அழகாய் முட்கள் நிறைந்த சூழ்நிலை இருந்தாலும் அதை வெளிக்காட்டாதபடிக்கு விசேஷமாய் படைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. வாழ்க்கையில கசப்புகள் நம்மளுக்கு கலந்திருக்கிறது. நான் இல்லைன்னு சொல்லல. கசப்புகள் இல்லாத வாழ்க்கை யாராவது வாழறீங்களா? யாருமே இல்லை. ஆனா பாசமுள்ள ஒரு மரம், பாசமுள்ள ஒரு மரம் நம்ம கூடவே வருகிறது, நம்ம கூடவே இருக்கிறது. அவர் நம் கசப்புகளை எல்லாம் அவர் மதுரமாய் அவர் மாற்றுவார். அப்படித்தானே மாற்றிக்கொண்டு வருகிறார். எத்தனை பேர் தைரியமா சொல்ல முடியும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு எனக்கு, ஆனா கர்த்தர் என் கூட இருந்ததுனாலதான் அந்த பிரச்சனைகள் மாறி இருக்கிறது. அவர் மாறாவை அவர் அவர் மதுரமாய் மாற்ற வல்லவர். இன்றைக்கு நம்மளுக்கு தேவையெல்லாம் அவர் ஒருவர் மாத்திரமே. ஆமென்.